ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, இது ஒரு மீட்டர் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மீட்டர் மெட்டீரியலில் ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ நல்ல பெரிய ப்ளவுஸு, சரிங்களா? நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸு. இதை எப்படி கட் பண்ணலாம், இந்த துணியை மெஷர்மெண்ட்டை கரெக்டாக எப்படி கட் பண்ணலாம், எல்லாத்துக்கும் தேவையானது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறதுக்கான வீடியோ இது, ஓகேவா? இப்போது இந்த ப்ளவுஸில் டிசைன் பார்த்திங்கன்னா யானை, குருவி இதெல்லாம் இருக்குது. இது இப்படி இருக்கும்போது இது இப்படி பார்த்த மாதிரி வந்ததுன்னா மட்டும்தான் இது நேர் பகுதியாக இருக்கும். நம்ம அதவே இப்படி தலைகளாக வச்சு இது பண்ணோன்னா ப்ளவுஸ் போடும்போது நல்லா இருக்காது. அதனால் இந்த டிசைன் ப்ளவுஸ் வரும்போது எப்போவுமே இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றத கரெக்ட் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடித்து போடணும். இப்போது இது கைக்கு ஃபஸ்ட்டு நான் வெட்டி எடுத்துக்கிறேன், நாலாக மடக்கி. ஏன்னா இந்த டிசைன் இப்படி இருக்கிறதுனால இந்த கால் பகுதி கீழே வந்தால் தான் கைக்கு நல்லாயிருக்கும். அதனால் நாலாக மடித்து போட்டு நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். மடித்து போட்டுட்டு இந்த அளவு ப்ளவுஸில் கழுத்து, கை இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இன்னொரு மெத்தட் என்னென்னா ஃபஸ்ட்டு பாடியை கூட கட் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இப்படி இருக்கிற துணியை நேராக இப்படி பார்க்கும்போதும் அப்போ தான் முதுகில் போடும்போது இந்த யானையெல்லாம் கரெக்டாக வரும், சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எல்லா ப்ளவுஸ்லையுமே இந்த கரபாகத்தை நம்ம மடித்து போடுவோம். இந்த டிசைன் இருக்கிற ப்ளவுஸில் இந்த டிசைன் இருக்கிற பகுதி கரெக்டாக நேராக வர மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லி கொடுக்குறேன் இன்றைக்கி, சரிங்களா? அடுத்தது இதனோட சுற்றளவு எடுத்துக்கலாம் நம்ம ஃபஸ்ட்டு. இது நல்ல பெரிய ப்ளவுஸுன்னு சொல்லியிருந்தேன், அளவு எடுத்துக்கலாம். டேப் எடுத்துக்கோங்க. இந்த ஹூக் பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த ஹூக் பகுதியை எடுத்துக்கோங்க கையில். இந்த தையல்லிருந்து இந்த ஹூக் பகுதி வரைக்கும் எவ்வளோ அளவு இருக்குது இப்படி அளந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பன்னெண்டு சென்டிமீட்டர் வருது. இது கூட நம்ம ஒன்றரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும். அப்போ எவ்வளோ வரும்? பதிமூன்றரை வரும். இதனோட அளவு நம்ம பதிமூன்றரை வைக்கணும். சுற்றளவுக்கான அளவு பதிமூன்றரை வைக்கணும். மடித்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பதிமூன்றரை இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. பதிமூன்றரை பதினாலே இருக்குது, பதிமூன்றரை மட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஜாஸ்தி வச்சோம்னா துணி பத்தாம போயிடும், சரிங்களா? இப்போது வச்சாச்சு. அடுத்தது இவங்களோட உயரம், ப்ளவுஸுக்கான உயரம் பார்க்கணும் நம்ம. அடுத்தது இந்த ஷோல்டர் பகுதியிலிருந்து டேப் எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டர் பகுதியிலேருந்து கீழே இந்த இடுப்பு பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, சரிங்களா? இந்த பதினஞ்சு நம்ம எப்படி இங்கே மார்க் பண்ணணும் அப்படின்னா, இங்கே வந்துட்டு கீழே இடுப்பு பகுதி மடக்கி கொடுக்கறதுக்காக நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு வேணும். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா பதினஞ்சு இன்ச்சு இருந்தது இல்லைங்களா, இதையும் மார்க் பண்ணிடுங்க. இது பதினஞ்சு இன்ச்சு, ஓகேவா?
இது கூட இன்னொரு அரை இன்ச்சு தையலுக்காக மேலே வெட்டுடுங்க. மேலே ஷோல்டர் தைக்கணும் இல்லையா, அதுக்கான பகுதி இந்த அரை இன்ச்சு. இப்போ வந்து நம்ம பேக் தட்டுக்கான உயரமும் சுற்றளவும் எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு கழுத்தினோட அகலம் எவ்வளோ வைக்கணும்? இந்த ப்ளவுஸ்னோட அளவு பார்த்திங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு. இப்படி பார்க்கும்போது இந்த ப்ளவுஸ்க்கு மூன்றரை இன்ச்சு கழுத்தினோட அகலம் வைங்க. அப்போ தான் கழுத்து ரொம்ப வெட்டாமல் நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் வந்து கிடைக்கும். இது ரொம்ப அகலமாயிடுமோ அப்படின்னு எல்லாம் யோசிக்கவே வேண்டாம். இது அகலம் வந்து ரொம்பலாம் ஆகாது, சரிங்களா? அப்புறம் ஷோல்டரோட அகலம் அதுவுமே மூன்றரை வச்சுடுங்க. ஏன்னா ப்ளவுஸ் பெருசு, இதுக்கு இங்கேயும் மூன்றரை இங்கேயும் மூன்றரை அப்படி இருக்கட்டும், சரிங்களா? இப்போ ஆம்கோல் சுற்றளவு வந்து நம்ம எடுத்துக்குவோம். ஒரு சில ப்ளவுஸ்க்கு நீங்கள் அளவு ஜாக்கெட்டில் எந்த அளவு இருக்குதோ அந்த அளவுமே கூட ஷோல்டர்லாம் வைக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு எடுக்கிறதுக்கு இப்போ டேப் இந்த இடத்துல வச்சுருங்க. இந்த தையல் இருக்கிற இடத்துல டேப்பை வச்சுருங்க. இப்படி வைங்க. வச்சுட்டு இந்த அக்குள் பகுதியில் தையல் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து இப்படி நீங்கள் நேராக கொண்டுட்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா ஏழு இருக்கிற இடத்துல கட்டு கரெக்டாக நிற்கிது. அதனால் ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ்னோட கை சுற்றளவு நல்லா பெருசு அகலமாக இருக்கும், சரிங்களா? கை நான் இப்போ வெட்டும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ஏன் ஏழு இருக்குது ஆம்கோல் சுற்றளவு அப்படின்றது கை வெட்டும்போது தெரியும். இப்போ இதில் நம்ம ஒரு ரவுண்டு கொண்டுட்டு வந்துடலாம். இந்த ரவுண்டை நீங்கள் ரொம்ப மேலே இப்படி போட்டீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல நிறைய சுருக்கு சுருக்காக சுருக்கு சுருக்காக துணி இப்படி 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 வரிசையாக நிற்கும். கரெக்டாக ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த ஒன்றே கால் இன்ச்சில் வளைவை கொடுத்தீங்கன்னா துணி நிறைய இங்கே நிற்காது, இந்த இடத்துல சுருக்கு விழாது. இது ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்தது இதுக்கு கழுத்துக்கான உயரம் ப்ளவுஸ்னோட பேக் தட்டு எடுத்துக்கோங்க. இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நடு முதுகு பகுதியை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இங்கே இந்த உயரத்திலிருந்து ஒரு கால் இன்ச் மேலே வச்சிருங்க. மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூன்றரை இன்ச்சில் ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். போட்டுட்டு இதில் நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுதா கேமராவில்? இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். இப்போ பூ பார்த்தீங்கன்னா முதுகில் போடும்போது கரெக்டாக அந்த கால் பகுதி கீழே இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வெட்டணும். இந்த டிசைன் இருக்கிறதுல மாங்காய் இருந்துச்சுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி, பூ போட்டிருந்தாலும் பூ இப்படி மேல் நோக்கி போகிற மாதிரி, இலையாக இருந்தாலும் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வெட்டுங்க. அப்போ தான் அந்த டிசைனோட பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும். ப்ளவுஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா?
அது ஒன்று. இன்னொன்று, ஒரு மீட்டர் துணியில் எப்படி நம்ம நாற்பத்தி எட்டு சைஸ் ப்ளவுஸ் கட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இன்னொன்று. இந்த ரெண்டு மெத்தடும் இந்த ஒரு ப்ளவுஸில் நீங்கள் கற்றுக்கலாம். சரிங்களா? அடுத்தது இனி மீதி இருக்கிறத வச்சு என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம கைக்கு தேவையானதை நம்ம வெட்டி எடுத்துடலாம். ஏன்னா கை வந்துட்டு நமக்கு நேராக வரணும் இந்த இடத்துல. அதுக்கு ஒரு ட்ரிக் இருக்குது, உங்களுக்கு நான் அதையும் சொல்லித்தரேன். இப்படி ரெண்டாக மடித்து போடுங்க. ஃபஸ்ட்டு கையினோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு இப்படி இருக்குது இல்லைங்களா, இதிலிருந்து இவங்க ஒரு அரை இன்ச்சு அதிகம் கேட்டிருக்காங்க உயரம். சரிங்களா? அப்போது இன்னும் கொஞ்சம் வேணும், பத்தாது. இன்னும் கொஞ்சம் இப்படி இருக்குது. இதில் பாருங்கள், இங்கிருந்து இது வரைக்கும் இருக்குது. சரி, ஓகே. இப்போ கையினோட அகலம் தனியாக, கையினோட அகலம், அகலத்துக்கு பாருங்கள், கை எவ்வளோ அகலம் இருக்குது பார்த்தீங்களா இந்த ப்ளவுஸில். இது எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம டேப் வச்சு எடுப்போம். இப்படி எடுத்திங்கன்னா ஒன்பதே கால் இருக்குது. இந்த தையல் வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதே கால், ஒன்பதரையே இருக்குது. இப்போ இது கூட நம்ம ஒன்றரை இன்ச்சு சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் பதினொன்று வேணும் நமக்கு. சரிங்களா? அப்போ பதினொன்று அகலம் வந்துட்டு நமக்கு பதினொன்று வேணும். பதினொன்று வேணும்னா பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு இருக்கணும் நீளம், அகலம் அகலம். இதோட நம்ம இதை கட் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இதுக்கப்புறமும் இன்னொரு ட்ரிக்கு இதில் இருக்குது, அதுவும் உங்களுக்கு இதில் சொல்லித்தரேன். இது கைக்கான பகுதி. ஓகேங்களா? இதை நம்ம இப்படியே போட்டு கை வரைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான அளவு நம்ம வெட்டி எடுத்திருக்கோம். அதில் நம்ம உங்களுக்கு அதில் ஒரு ட்ரிக் இருக்குது, அதை நான் தனி வீடியோவாக உங்களுக்கு சொல்லித்தரேன். மீதி இருக்கிறது இந்த பகுதி. இதை நம்ம இப்படி ரெண்டாக மடித்து போடுங்க. ஃப்ரண்ட் பார்ட்டு, பேக் தட்டு இதெல்லாம் கட் பண்ணுறதுக்காக இந்த பகுதி இருக்குது. சரிங்களா? இந்த பகுதியை இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம ப்ளவுஸ்னோட பகுதியை எடுப்போம். ஃப்ரண்ட் பக்கத்தை எடுத்திருக்கேன் நான். எடுத்துட்டு இந்த ஷோல்டர் பகுதியில் இப்படி பிடிங்க. இது அளவு கரெக்டாக இருக்குது, எந்த கரெக்ஷனும் இதில் தேவையில்லை. ஷோல்டர் பகுதியில் இப்படி பிடிச்சி இங்கே கொண்டுட்டு வந்து இதை இப்படி வைங்க. வச்சு லைட்டான கிராஸ் வரணும். இப்படி வச்சிங்கன்னா இது நேர் ப்ளவுஸ், இப்படி வச்சா லைட்டான கிராஸ் வச்சா கிராஸ் ப்ளவுஸ். சரிங்களா? இப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது இங்கேயும் இது இப்படி இருக்கட்டும். இங்கே என்ன பண்ணுறோம், கால் இன்ச் இந்த பக்கமாக ஒரு தையலுக்கு மார்க் பண்ணிடுறோம். அதே மாதிரி இந்த பக்கமும் மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ மேலே வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ கழுத்தினோட உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எடுத்து வைக்கணும். கழுத்தை இருக்குது. இப்போது ஒரு கால் இன்ச் உள்ளேயே மார்க் பண்ணுறேன் நாங்கள், சரிங்களா? அப்போ தைக்கும்போது அந்த கால் இன்ச் கரெக்டான அளவு வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் மார்க் பண்ணும்போதே அதே அளவு மார்க் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வராது. கால் இன்ச் உள்ளேயே மார்க் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இங்கேயும் ஒரு கால் இன்ச் மேலே தான் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் தான் இவங்களோட ரெடி அளவு. இது கூட நான் ஒரு ஒன்று ஒன்றே கால் ஜாஸ்தி வைக்கலாங்க இந்த இடத்துல. இதை நான் நல்லா டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். நல்லா திக்காக உங்களுக்கு இந்த பூ பூவாக இருக்கிறதுனால சரியாக தெரியாது, அதுக்காக டார்க்காக மறுபடியும் மார்க் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த இடம் வந்து நல்லா இப்படி வளைச்சி கொடுங்க. குண்டாக இருக்கிறவங்க ப்ளவுஸ் தானே பெருசாக தெரிவிக்காது. இங்கே மேலே வந்து இந்த ஷோல்டர் பகுதியையும் நேராக கோடு போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இதுக்கான உயரம் இதுக்கான உயரம் எடுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, ஃப்ரண்ட் தட்டை எடுத்துக்கோங்க, இந்த ஷோல்டர் பகுதியை எடுத்துக்கோங்க, இந்த டாட் தையல் போட்டிருக்கீங்க இல்லையா இந்த பகுதி, இதிலிருந்து இது வரைக்கும் இதனோட உயரம், சரிங்களா? இதை எடுத்து நம்ம இங்கே வச்சு பெரிய ப்ளவுசஸில் எப்பவுமே முன்னாடி உயரமும் பின்னாடி உயரமும் ஒரே அளவு இருக்கும், சரிங்களா? கம்மியாக இருக்காது. சின்ன ப்ளவுஸ் அளவுக்கு கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. முன்னாடியும் பின்னாடியும் ஒரே உயரம்தான் இருக்கும், சரிங்களா? அதனால் இப்படியே ஒரு வளைவு கொடுத்துடணும். பட்டியை நம்ம குட்டியாக வெட்டிக்கலாம். இதுக்கு இதை நான் தைக்கும்போது உங்களுக்கு இது எப்படி கரெக்டாக வெட்ட தைக்கணும் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இப்போ பதிமூன்றரை இன்ச் இல்லையா சுற்றளவு, நம்ம பதிமூன்றையில் இங்கே ஒரு மார்க் போட்டுடுவோம். அதே மாதிரி இந்த இங்கேயும் மார்பு சுற்றளவு பக்கத்துலேயுமே பதிமூன்றையில் இன்னொரு மார்க் போட்டுடலாம். இப்போ இங்கே நான் எப்படி வச்சுருக்கேன், என்ன கணக்கில் இங்கே வச்சுருக்கேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இங்கேருந்து நேராக இந்த கோடு இங்கே தான் வருது. அதை வச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணுறோம், சரிங்களா? பதிமூன்றரை இப்படி பண்ணிவிட்டு ஆம்கோல் சுற்றளவு வந்துட்டு ஏழு இன்ச்சு வச்சோம் பேக் சைடில், அதே அளவு ஏழு இன்ச்சு இங்கேயும் வச்சிடலாம். இந்த டேப் வந்து நேராக இருக்கணும், யோசிச்சு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதைய இப்படியும் போயிடக்கூடாது, இப்படியும் வந்துடக்கூடாது. கரெக்டாக நேராக வைங்க. கிராஸ் கட்டிங் கட் பண்ணும்போது கரெக்டாக நேராக வச்சு இதை இந்த ஆம்கோலை மார்க் பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக வரும். ஏழு இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. இப்போ இங்கே இங்கே இருக்கிற இந்த உயரம் இந்த உயரம் எடுக்கிறதுக்கும் நீங்கள் அளவு ப்ளவுஸே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுடுங்க இந்த இடத்துல. அதே மாதிரி கீழேயும் அரை இன்ச்சு தையலுக்கு எடுத்துக்கோங்க. இதுதான் உயரம். இப்போது நம்ம இதை வந்து இங்கிருந்து பெண்டு பண்ணி இப்படியே கொண்டுட்டு போய் ஒரு வளைவு கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் நல்லா குழிவாக இருக்கணும். மற்றபடி இங்கேயும் இங்கேயும் வந்துட்டு ஓரளவுக்கு மேலே இருக்கலாம், சரிங்களா? இப்போ இது வரைஞ்சாச்சு. இதுக்கு வந்து முன் கை வெட்டி எடுக்கிறதுக்கு நல்லா இங்கே அழுந்தமாக நல்லா அதில் ஒன்றே கால் இன்ச்சு வெட்டி எடுக்கிறோம் பேக் சைட்லன்னா, இதில் வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி இருந்தாலே போதுமானது. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த இடத்துல வெட்டிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணலாம். இப்போ கட் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் துணி மீதி இருக்குது. இதை சேவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை அப்படியே கொஞ்சம் நவுத்தி போட்டுக்கோங்க. ஏன்னா கம்மியாக துணி கொடுக்கும்போது நம்ம எல்லா இடத்துலையும் கரெக்டாக கட் பண்ணோம்னா தான் அடுத்தடுத்த இதுகளுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு துணி பத்தும். சரிங்களா? நம்ம இதை கட் பண்ணிடுவோம். இதே மாதிரி எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அதில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. பெரிய ப்ளவுஸுக்கு நான் சொன்ன மாதிரி எப்போவுமே முன் தட்டும் பின் தட்டும் ஒரே உயரம்தான் இருக்கும். சப்போஸ் முன் தட்டு இன்னும் கொஞ்சம் கீழே இருந்தாலுமே கூட இருக்கும் சில ப்ளவுஸுக்கெல்லாம். அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் நீங்கள் வந்துட்டு பட்டி தைக்கணும். சரிங்களா? இந்த ப்ளவுஸ்க்கு பட்டி எப்படி தைக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். புரியாதவங்களுக்கு ரொம்ப நல்லா தெளிவாக புரியும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டும் வெட்டி எடுத்தாச்சு. அடுத்தது மீதி இருக்கிற துணி இருக்குது பாருங்களேன். இதில் வந்து நம்ம பட்டி தேவையான துணிகள் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது இது வந்து ஒரு பட்டிக்கு நமக்கு சரியாக இருக்கும். சின்ன பட்டி தான் வைக்க போகிறோம், அதனால் இது வந்து ஒரு பட்டிக்கு நமக்கு சரியாக இருக்கும். ரெண்டு ரெண்டு துணி வருது. அதை வச்சு பாருங்கள், நீளம் அளந்து அளவெடுக்கிறதுனா, பட்டிக்கு நீளம் அளவெடுக்கிறதுனா இந்த கொக்கி பகுதி இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துக்கோங்க. இப்படி கீழே வைங்க. இங்கேருந்து இவ்வளோ தூரத்தில் இருக்குது. இது எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் வேணும், இது காணுது. இந்த உயரம் பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா பட்டி. இந்த உயரம் உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். சரிங்களா? இப்போவே இதை வளைவெல்லாம் கட் பண்ண தேவையில்லை. நான் தைக்கும்போது உங்களுக்கு இதை எப்படி வளைவெல்லாம் கரெக்ட் பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு தைக்கும்போது காமிக்கிறேன். கண்டிப்பாக அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இதுலேயும் நம்ம ரெண்டு பட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துலையும் நம்ம ரெண்டு பட்டி இதையே வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீளம் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நாலு துணி வந்துருச்சு பட்டியில். ஆல்ரெடி முன்னாடி தைச்சதில் ஏதாவது வேஸ்டஸ் இருந்துச்சுன்னா நம்ம உள்ளுக்குள்ளே துணியை கொடுத்து இதை மொத்தமாக தைச்சிடலாம். இப்போது ஹூக் பட்டிக்கு இந்த ரெண்டரை இன்ச் துணி வெட்டுறது வந்து ஸ்ட்ரைட்டாக ஹூக் பட்டிக்கு வெட்டி எடுத்துடலாம். அடுத்தது வி பட்டிக்கு அது, இது வந்து ஹூக் பட்டிக்காக இது ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இருந்தால் போதும் அகலம் இதுக்கு. இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும் ஹூக் வைக்கிற இடத்துக்கு. ஓகேங்களா? இன்னும் மீதி இருக்கிற துணியில் நம்ம எல்லாமே கிராஸ் பீஸ் வந்துட்டு வெட்டி எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கிராஸ் பீஸ் விழுது. இதில் நம்ம வெட்டி எடுத்தோம்னா கிராஸ் பீஸ் வந்து நமக்கு கழுத்துக்கு வைக்கிறதுக்கு கிடைக்கும். சரிங்களா? அவ்வளோதான். இந்த ஒரு மீட்டர் ப்ளவுஸில் ஈஸியாக கையும் நல்லா அந்த பொம்மை மாதிரிலாம் கரெக்டாக நேராக வர மாதிரி எப்படி வெட்டுறது அப்படின்றதையும் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே thank you.